வணக்கம் நண்பர்களே. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க, பரணி நட்சத்திரக்காரங்க, அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை ஒன்றாம் பாதம் அடங்கிய இந்த மேசராசிக்காரங்கள் எல்லாருமே நல்ல வீரம் மிக்கவர்களாகவும் செவ்வாய் வலுப்பெற்றவர்களாகவே கருதப்படுகிறது. வரும் மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பயிற்சி நடக்க இருக்குதுங்க திருக்கணித முறைப்படி. இது எப்போ முடியும் அப்படின்னா ஜூன் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. அடுத்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் இந்த சனி பயிற்சி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான மீன ராசிக்கு வருது. இது ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு அமைப்பில் வருது. அது மட்டும் இல்லை, அந்த ஏழரை ஆண்டுகள் சனியில் விரயச்சனியாக கால் எடுத்து வைக்குது. இந்த விரை விரயச்சனி என்ன செய்யும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்த்துருவோம். மேசராசியில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே கெடுதல் தரக்கூடியும் என்று சொல்லவே முடியாது, சொல்லக்கூடாதுங்க. பிறந்த ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பில் சனி இருந்துச்சுன்னா மிக அற்புதமான பலன்களை தான் தரும். சொல்லப்போனால் இந்த நேரத்தில் தான் வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே கட்டக்கூடிய அமைப்பு கூட வரும். அதே சமயத்தில் பிறந்த ஜாதகத்தில் சனி கொஞ்சம் சுமாரான அமைப்பில் இருந்து சனி தசா புத்தி நடக்கும்போது, ஏன்னா ஒரே நேரத்தில் சனியும் சுமாரான அமைப்பு இருந்து இப்போ ஏழரை சனியாக இருக்கும்போது இந்த சனி தசா புத்தி நடக்கும்போது ரொம்ப ஒரு மோசமான பலன்களை தரும். ஏன்னா எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத இடிகள் விழுகும், வேற ஒன்றும் இல்லை. அப்படி இல்லாத போது நிம்மதி பெருமூச்சு விடலாம். அந்த அமைப்பு இல்லைன்னா இந்த சனி தசை சனி புத்தி இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்ல ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம். பொதுவாகவே வண்டி வாகனங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக போகணும் மேசராசிக்காரங்க. பொருளாதார வருமானம் பெருகும், நல்ல வருமானம் வரும், அது தக்கன ஏற்பாடு தருவார் சனி பகவான். அதே சமயம் விரயங்களையும் ஏற்படுத்தி தருவார். பண விரயங்களும் எதிர்பாராமல் ஏற்படும். இதில் வந்து முக்கியத்துவம் என்ன என்றால், உங்கள் கையில் பணம் வரும் பட்சத்தில் தயவு செய்து சுப விரயங்களாக மாற்றிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதுதான் உண்மையான அனுபவம், அனுபவ ஜோதிடத்தில் கற்றுக்கிட்டது. இந்த மேச ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விரயச்சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பணம் இருந்தாலும் சரி, இல்லை சின்னதாக, அதாவது விரலுக்கேற்ற வீக்கமாக கடன் வாங்கியாவது சிம்பிளாக சுப விரயங்களாக ஆக்கிடுங்க. சுப விரயங்கள் என்ன? இடம் வாங்குறது, இல்லை வீடு கட்டுறது, இல்லை வண்டி வா அசையா சொத்து, வண்டி வாகனம் கூட ஆடம்பரமாக போயிடும். அசையா சொத்தாக அசட்டாக கரெக்டாக வாங்கி வச்சுக்கோங்க. இதனால் வீண் விரயங்களை தவிர்க்கலாம் நீங்கள். நமது ஏன்னா இந்த நேரம் வந்து நமது தீய கர்மா வந்து இந்த நேரம் நல்ல வேலை செய்யும். தீய கர்ம வினைகளுக்கு ஏற்ப அனுபவிக்கும் நிலைமை இந்த நேரத்தில் இருக்கும். பொதுவாக மேசராசிக்காரர்கள் அடுத்த ரெண்டரை வருடங்களுக்கு ஒரு சிலர் மட்டும் உத்தியோகம், கல்வி, பொருளாதாரம், தொழில் போன்றவற்றில் சில தடைகளும் அல்லது பல்வேறு தடைகளும் ஏற்படலாம் ஒரு சிலருக்கு.
அதனால் கவனமாக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அதே மாதிரி மாணவர்கள் பல சவால்களை எத்தனை இருந்தாலும் சரி பல சவால்களை சமாளித்து தான் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, நைட்டு நிறைய நேரம் முழிச்சிருந்து படித்தாங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. முக்கியம் அந்த ஆராய்ச்சி படிப்பு இருக்கு இல்லையா, ஆராய்ச்சி படிப்பு பிஹெச்டி இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் டாக்டரேட் படிக்கிறவங்க, டாக்டர் படிக்கிறவங்க, இந்த மாதிரி ம மற்றவங்களாம் பார்த்திங்கன்னா நைட்டு இந்த போட்டித் தேர்வுகள் எழுதுகிறவங்களாம் நைட்டு வந்து நல்ல விழிப்போடு இருந்து படித்தாங்கன்னா மிக அற்புதமான ரிசல்ட்டை கொடுப்பார் சனி பகவான். ஏன்னா நைட்டு விழிச்சிருந்து படிக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காலையை விட நைட்டு படிக்கிறவங்களுக்கு சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய என்ன செய்கிறாங்கன்னா பத்து மணி பதினோரு மணிக்கு நைட் டைம் சாப்பிட்றதுக்கு பதிலாக கொஞ்சம் வேகமாக வேகமாக இரவு உணவு சாப்பிட்டு காலை வேகமாக எந்திரிக்கிறவங்களுக்கு சனி பகவான் ரொம்ப பிடிக்கும். பொதுவாக சோம்பேறியாக இருக்கிறவங்கள வந்து சனி பகவானுக்கு நிறைய தலையில் உட்காந்துக்கிடுவார். சோம்பலாக இருக்கிறவங்களை வந்து தூங்கிட்டு அடிக்கடி சோம்பலாக இருக்கிறவங்கள வந்து சனி பகவான் நல்லா ஆட்டி படைப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் எதுலேயும் ஸ்பீடாக இருக்கிறவங்களுக்கு, இந்த ஸ்பீடாக செய்கிறவங்களுக்கு, இன்று நாளை செய்வோன்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கே எந்த ஒரு ஒர்க்கையும் உடனே உடனுக்குடன் செஞ்சுக்கிறவங்களுக்கு, உடனுக்குடன் முடிவு எடுக்கிறவங்களுக்கு சனி விலகியே இருப்பார். சரி, இந்த பையன் ரொம்ப ஸ்பீடாக இருக்குது, நம்ம விலகியே இருப்போம், அந்த அந்த சப்ஜெக்டை இன்றைக்கே படிக்கிறாரு, சரி விலகியே இருப்போன்பாங்க. பொதுவாக முக்கியமான ஒரு யோகம் என்ன அப்படின்னா, வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பவங்களுக்கு இந்த பன்னெண்டில் சனி வந்து ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க இல்லையா நம்ம மக்கள், இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக மிக அற்புதமான ஒரு போஸ்டிங்கு, ப்ரொமோஷனு, அது மட்டும் இல்லாமல் சம்பள எக்ரிமெண்ட்டு இதெல்லாம் நல்லா கொடுப்பார். இந்த வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை சனி பகவான் வந்து கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ப்ரொமோஷன், போஸ்டிங்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பள உயர்வு, நல்ல அங்கீகாரம், கூட வேலை பார்க்குறவங்க நல்ல சப்போர்ட்டிங்கு, வெளிநாட்டில் வந்து ஒரு யோகத்தை கொடுப்பாருங்க. இந்த நேரம் பன்னெண்டில் சனி இருக்கிறவங்களுக்கு, மேசராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இப்போ பன்னெண்டில் சனி இருக்குது இல்லையா, அதனால் மிக அற்புதமான வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு யோகம். ஒருவேளை பிறந்த ஊரை விட்டு வெளி வெளிநாடு மட்டும் இல்லை, வெளியூர்னால் ரொம்ப தொலைவட்டாக இருப்பாங்க இல்லையா, ஒரு நதியாச்சும் தாண்டி இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். நதி தாண்டணும் இல்லை கடலை தாண்டணும், தாண்டி இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொதுவாகவே இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மன ஆரோக்கியம் முக்கியமாக தேவைப்படும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் நிறைய வரும். இந்த நேரம் நோய் எதிர்ப்பு சக்தியுள்ள உணவுப் பொருட்களை வந்து தான் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. முக்கியமாக இயற்கை உணவு முறைகளை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஜங்கு ஃபுட்டு இதெல்லாம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக நைட்டில் ஜங்கு ஃபுட்டு சாப்பிட்றது குறைச்சிக்கோங்க. அதேமாதிரி யோகா செய்கிறது ரொம்ப நல்லது. பண விஷயங்களில் யாரையும் நம்பி கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாதுங்க.
யாராவது சொன்னாங்கன்னா இந்நேரம் எதுவும் நம்பாதீங்க. ஏஜென்சியோ இல்லை முக்கியமாக ஷேர் மார்க்கெட்டிங்கு, பிட்காயின்ஸு அதுன்னு நிறைய ஏதாவது சொன்னாங்கன்னு நீங்கள் ரொம்ப நம்ப வேண்டாம். யாரையும் நம்பி பணத்தை கொடுக்க வேண்டாம். அதேமாதிரி யாரையும் நம்பி சூரிட்டி போட வேண்டாம். ரொம்ப சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களே இருந்தாலுமே சூரிட்டி போடுறதுக்கு கொஞ்சம் யோசித்து போடுங்க. அது உங்கள் பர்சனல் இருந்தாலுமே யோசித்து கவனமாக போடுங்க. இதனாலேயே பல பிரச்சனைகள் வரலாம். அதேமாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை குறையிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறதுனால எதையும் சுமூகமாக பேசி கடின வார்த்தை இல்லாமல், வீண் வாக்குவாதம் இல்லாமல், வீண் வாக்குவாதம் வரும்னு தெரிஞ்சுன்னா உடனே விலகி வேறு தொழில் விஷயத்துலையோ இல்லை மற்ற விஷயத்தில் ரொம்ப பிஸியாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையின் கருத்துக்கு கொஞ்சம் மதிப்பு அளிப்பதன் மூலம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கலாம். இந்த நேரத்தில் வந்து குடும்பத்திற்கு சாதகமாகத்தான் இருக்கும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோடு போகும்போது. திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் திருமணம் இந்த நேரத்தில் கூடி வருங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கும் உண்டு. சுபகாரியங்கள் இந்த ஏழரை வருஷ காலத்தில் மிக அற்புதமாக கூடி வரும் அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு தான் நல்ல அதிர்ஷ்டம். காதல் கைகூடுவது கொஞ்சம் சிரமத்தை தரும். சிலருக்கு வந்து விரக்தி ஏற்படும். கவனம் தேவை. பொதுவாகவே எந்த ஒரு விஷயமானாலும் சரி காம்ப்ரமைஸ் பண்ணி சமரசம், அதாவது காதலர்கள் கூட சமரசம் செஞ்சு இது பண்ணால் தான் இந்த காதல் கைகூடுங்க. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒர்க்லோடு, ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் இந்த நேரத்தில். அதே மாதிரி இப்போ நிம்மதியாக சாப்பிடக்கூட முடியாது. சாப்பிட்ற நேரத்தில் கூட ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப கொடுக்கக்கூடிய இந்த மேசராசிக்காரர்கள் நிறைய இருப்பாங்க. அதே மாதிரி நிம்மதியாக இருக்க முடியாத அளவுக்கு ஒர்க்லோடு இருக்கும். வேலை தேடுபவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் கிடைக்கும் வேலையை செய்கிறது ரொம்ப நல்லது. பெரிய கம்பெனி அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறத விட கிடைக்கிற சின்ன கம்பெனி இருந்தாலும் பார்த்துக்கிறது நல்லது. அதை விட முக்கியமாக வேலை ஏற்கனவே செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வேறு கம்பெனி மாற்றலாமா, இல்லை இந்த இதை ரிசைன் பண்ணலாம், வேறு ஏதாவது தொ சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து ஒரு முறைக்கு இருமுறை நன்கு யோசித்து பார்த்து முடிவு எடுத்துக்கொள்வது நல்லது. இல்லதை உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதித்து அதுக்கடுத்து இந்த முடிவெடுங்க. ஏன்னா ஏழரை சனியில் எல்லா மாற்றங்களும் தரும். முக்கியமாக இந்த மாதிரி ஒரு சிந்தனை நிறைய கொடுக்கும். அதனால் உங்கள் சுய ச ஜாதகத்தை பார்த்தா தான் அது தெளிவாக சொல்ல முடியும். அதே மாதிரி நிறைய குழப்பங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். பெரிய பெரிய முடிவுகளை வந்து சற்று தாமதமாக எடுக்கிறது ரொம்ப நல்லது. எதையும் அவசரப்படாமல் தீர ஆராய்ந்து முடிவெடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி மேசராசிக்காரர்களுக்கு சுயஜாதகத்தில் நன்கு அமைஞ்சிருந்துச்சுன்னா அறுபது சதவீதம் நன்மையே தரும். இந்த ஏழரை சனி மிக அற்புதமாக அறுபது சதவீதம் நன்மையே செய்யும். இப்போ அடுத்த பயிற்சி இருக்கு இல்லையா, ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. அடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் அதிகமாக இருக்கும். அது அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து ரொம்ப பெரிய அளவெல்லாம் கொடுக்காது, பிரச்சனை கொடுக்காது. அதனால் நீங்கள் தேத்திக்கலாம். நிறைய பேருக்கு திருமணம், குழந்தை, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, முன்னேற்றத்தை இந்த டயத்தில் தான் கொடுக்குங்கிறதுல இந்த ஏழரை ஆண்டு காலங்களில் தான் தரும் என்பதை யாரும் மறுக்க முடியாது. உண்மையிலே அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். உண்மையில் எதுவும் இதுவரை சரி செய்ய முடியாதது கூட இனிமேல் சரி செய்ய முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.